கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பார்ந்த வாழ்த்துக்கள். இந்த நல்ல காலை நேரத்திலும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்று உங்களோடு பேச விரும்புகிற தேவனுடைய வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 54ஆம் அதிகாரம் 17வது வசனம். உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் 54ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தில் சொல்லப்படுகிறது, உனக்கு எதிராய் எழும்புகிற எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். இந்த வசனம் உறுதியாக சொல்கிறது, உனக்கு எதிராய் சில வாய்க்கால்கள் எழும்பும், சில பிரச்சனைகள் உனக்கு எதிராக எழும்பும். உன்னுடைய ஊழியத்தில், உன்னுடைய பிசினஸில், உன்னுடைய வாழ்க்கையில், உன்னுடைய குடும்பத்தில், உன்னுடைய குழந்தைகளில் சில பிரச்சனைகள் எழும்பலாம். இன்னைக்கு நாம் தேவனை அறிந்திருக்கிறபடியினால் நமக்கு எந்த பிரச்சனையுமே வராது அப்படின்னு நாம் நினைக்கக்கூடாது. நமக்கு பிரச்சனைகள் அதிகமாக வரும், போராட்டங்கள் நமக்கு அதிகமாக வரும், நமக்கு சூழ்நிலைகள் ஒரு வேளை நமக்கு அதிகமாக நமக்கு எதிராக வரும். ஆனால் கர்த்தர் சொல்கிறார், உனக்கு விரோதமாக உருவாகும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். ஆயுதம் அப்படி சொன்னாலே நமக்கு தெரியும், நம்மை காயப்படுத்துகிற சில நாவுகள் இருக்கலாம், சில இரும்பு போன்ற ஆயுதங்கள் இருக்கலாம். நமக்கு எதிராக சத்ரு நமக்கு எதிராக தொடுத்து அம்பு தொடுத்து விடுவது போல தொடுத்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், உனக்கு எதிராய் ஒரு ஆயுதமும் வாய்க்காது. ஏன் நமக்கு எதிராக ஆயுதம் வாய்க்காது அப்படின்னு கேட்டா, நாம் கர்த்தருடைய பிள்ளைகளாயிருக்கிறபடியினாலும் அவர் தன்னுடைய தூதர்களை நமக்கு காவல் வைத்திருக்கிறதுனாலும் நமக்கு வருகிற ஆயுதங்களை அவர் முறியடித்து போடுகிறார். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் வந்திருக்கு, போராட்டங்கள் இருக்கலாம், எத்தனையோ சூழ்நிலைகள் மோசமாக இருக்கலாம், எத்தனையோ காரியங்கள்ல நாம் வேதனையோடு இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், உனக்கு எதிராய் வருகிற ஒரு ஆயுதமும் வாய்க்காது.
வேதத்தில் இப்படியாக ஒரு சங்கீத புஸ்தகத்தில் இப்படியாக சொல்லப்படுகிறது, உன் கூடாரத்தில் ஒரு தீங்கும் நேரிடாது என்று சொல்லப்படுகிறது. என் கூடாரத்திற்கு எதிராக, என் பவனத்துக்கு எதிராக எத்தனையோ பிரச்சனைகளை சத்துரு தொடுத்து விட்டு நாம் சந்தோஷமாய் இருப்பதை விரும்பாத அநேக சத்துருக்கள் உண்டு. நாம் தழைத்து வளருவதை நினைத்து வருத்தப்படுகிற எத்தனையோ உள்ளங்கள் உண்டு. அவர்கள் எத்தனையோ கண்கள் உண்டு. அவர்கள் முன்பாக, அவர்கள் நமக்கு எதிராக மறைமுகமாக சில அம்புகளை தொடுத்து விடலாம், சில வாக்குகளை சொல்லி நம்மளை காயப்படுத்தலாம். நம்மை எப்படியெல்லாமோ நம்மளை பேசி நாம் நம்முடைய வாழ்க்கையினுடைய அந்த நிலைகளை மாற்றி போட அவர்கள் விரும்பலாம். ஆண்டவர் சொல்கிறார், இதை குறித்து நீ கவலைப்படாத, உன் குடும்பத்துக்கு எதிராய் ஒரு தீங்கும் உன் சத்ருவால் செய்ய முடியாதபடிக்கு நான் உன்னோடு இருக்கிறேன் என்று. நாம் கர்த்தருக்கு உண்மையாக இருந்தால், நாம் தேவனுடைய வசனத்தை நாம் உண்மையாய் பற்றி கொண்டால் தேவன் நமக்கு துணை நிற்கிறார். ஒரு மனுஷனும் எனக்கு ஒரு தீங்கும் செய்ய முடியாது. அவர் என் வழிகளில் தன் தூதனை காவல் வைக்கிற ஒரு கர்த்தர் எனக்கு உண்டு. அவர் என்னுடைய வாழ்க்கையில எனக்கு சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் கொடுக்கிற ஒரு கர்த்தர் எனக்கு உண்டு. அவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுப்பீங்களா? நான் உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். என் நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல பிள்ளைகளுக்காக உம்மை ஸ்துதிக்கிறேன் ஏசப்பா. இவர்களுக்கு எதிராய் எழும்புகிற ஆயுதங்கள் வாய்க்காத போகட்டும் ஆண்டவரே. இவர்களுடைய ஆமென் எதிராய் எழும்புகிற நாவுகள் இயேசுவின் நாமத்தினாலே முறியடிக்கப்படுவதாக. இவர்கள் சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு கர்த்தருக்காய் வாழ உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் எங்கள் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.